ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். நாளைக்கு மாக அமாவாசை என்று சொல்லக்கூடிய மாசி மாதம் அமாவாசை. ஒரு சில விஷயங்கள் வந்து இங்கே தெளிவாக இருக்கணும் இந்த டைப்லன்றதுக்காக தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம் குருவர்களால். மாக அமாவாசை மீன்ஸ் என்னென்னா மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மாக அமாவாசை. அதுக்கு பேர் வாத்தியார் சொல்கிறாரு மகாகுண அமாவாசை அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதாவது மகாகுண அமாவாசைன்னா என்ன விஷயம்பா அப்படி பார்த்துருந்தீங்கன்னா, இந்த திருந்தவே முடியாதுன்ற மாதிரி இருக்கிறாங்க பாருங்களா, அவங்கெல்லாம் திருந்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான அமாவாசை தான் இந்த மாக அமாவாசை. நிறைய வீட்டில் குழந்தைங்க பசங்க கொஞ்சம் பெரிய பசங்கள்லாம் சில பழக்க வழக்கங்கள்ல இருந்து மாறாமல் இருப்பானுங்க. கணவன் மனைவிகள் சம்திங் அந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படுவதற்கு இந்த அமாவாசையில் குறைஞ்சது எழுபது இருபத்தி நாலு தலைமுறைகளுக்கு கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மூங்கில் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து இந்த தர்ப்பணத்தில் பயன்பாடுக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுலேயும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த மூங்கில் குவளைகளில் வந்து தீர்த்தம் வச்சு நீங்கள் தர்ப்பணத்துக்கு பயன்படுத்தலாம். ப்ளஸ் வந்து ஏதேனும் ஹோமம் பண்ணிங்கன்னா மூங்கில் அரிசி ஆகுதியாக கொடுக்கலாம். மூங்கில் தட்டில் கூட நீங்கள் தர்ப்ப சட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணலாம். அந்த மாதிரியான எந்த வாய்ப்பு அப்படி பார்த்துங்க. இந்த அமாவாசை வந்து ரொம்ப ஒரு சிறப்பானது. குறிப்பாக வந்து எல்லோருமே நல்ல திருந்தி ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வரக்கூடிய, எல்லோருமே திருந்தி மீன்ஸ் என்னப்பா எல்லாரும் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம நிறைய இந்த மனம்ன்றது ஏதேனும் ஒரு அவ்வப்போது எப்பேற்பட்டவங்களுக்கும் இந்த புத்தி தடுமாற்றன்றது ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தானே. அதுக்கு அந்த மாதிரி புத்தி தடுமாற்றம் அடையாமல் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான அமாவாசைகள் ஒரு பேருதவியாக இருக்குது. நமக்கு பித்திருக்களோட ஆசையை பெற்று தந்து எப்பொழுதுமே நல்ல ஒழுக்கத்தில் நாமும் நம்ம குழந்தைங்க நம்ம சமுதாயமே சிறந்து விளங்க இந்த மாதிரி வரக்கூடிய அமாவாசைகள் பேருதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பைரவாதித்ய ஞாயிறு அப்படின்ற ஒரு விசேஷமான ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வந்து சூரிய சந்திரர்கள் ஒரே ராசியில் இருக்கும் போது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு இந்த மாதிரி ஒரு பேர். அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை அப்படி எடுத்துக்கலாமே. அதில் வந்து பைரவர், வாகனம் இல்லாத பைரவர் அப்படின்ட்டு எதுக்கு வாத்தியார் குறிப்பிடுறாருன்னா, வாகனம் இல்லாத பைரவர் வந்து ஆதி பைரவர் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு பேர். ஆதியில் வந்த பைரவருக்கெல்லாம் வாகனம் இருக்காது. நம்ம விரஜகால பைரவர் திருவொற்றியூரில் கூட ஆதி பைரவர் தான்.
அவங்களுக்கெல்லாம் வாகனம் இருக்காது. இந்த மாதிரியா இருக்கக்கூடிய இந்த பைரவர்களுக்கெல்லாம் அவங்க திருமேனி நிறைய வண்ணம் நல்லா வெண்மை நிற பூக்களால் வந்து சரமாக இருந்தாலும் சரி மாலையாக இருந்தாலும் சரி அலங்கரித்து அந்த பைரவர்கிட்ட மனதார வந்து பேச சொல்கிறார் வாத்தியார். ஏன்னா பைரவர் வந்து பெரிய ரக்ஷையை தரக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான சுவாமி இல்லையா? ஸோ அதனால் வந்து பைரவர்கிட்ட நம்மளோட மன சங்கடங்கள் வேதனைகள் எல்லாத்தையும் சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லி பேசக்கூடிய ஒரு விசேஷம் பைரவர்கிட்ட மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு நாட்களில் இது ஒரு விசேஷமான நாட்கள் தான் இந்த பைரவாதித்த ஞாயிறு. ஸோ அதுவும் நாளைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோ பூஜைக்கு என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே புரட்டாதியில் வந்து புரட்டாதி தேவியே இந்த காராம்பசு பூஜையெல்லாம் மேற்கொள்கிறாங்க. அதாவது வந்து கோமாதா பசுக்களோட பூஜையெல்லாம் மேற்கொள்கிறாங்க. அதனால் நீங்கள் ஏதேனும் ஒரு கோசாலை போய் முடிஞ்சால், இல்லைன்னா பசுக்கள் வீட்டாருக்குள்ள இருக்கக்கூடிய பசுக்களுக்கெல்லாம் நிறைய உணவு கொடுங்க, ஒரு சின்னதாக ஒரு கோ பூஜை பண்ணுங்க. இது என்னென்னா ரொம்ப பெரிய வகையில் நல்ல வெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்றார் வாத்தியார். நல்ல வளங்களை வந்து மேம் மேம்படுத்தி தரும். குறிப்பாக வாத்தியார் என்ன சொல்கிறார், இந்த மாதிரி புரட்டாதியில் பண்ணக்கூடிய ஹோமம் வந்து சமுதாயத்துக்கே வந்து நல்ல செல்வ வளங்களை வந்து பெற்று தருமா. ஸோ அதனால் வந்து இந்த புரட்டாதியில் கோசாலையில் கோ பூஜை பண்ணுறதும் ப்ளஸ் முடிஞ்சால் ஒரு ஹோமம் பண்ணுறதும் ரொம்ப உத்தமமாக இருக்கும். அதையும் பார்த்துங்க. வழக்கம் போல் நீங்கள் வந்து இந்த தானம் மீன்ஸ் இந்த நாளுக்கு என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பித்ரு சக்திகள் உணவு அப்படின்னா உங்கள் நம்ம அடியார்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. பித்ரு சக்திகள் எது எதுலாம் இருக்குது? முதன்மையாக பிரண்டை, பாகற்காய், புடலங்காய், பலாமுசு, இந்த மாதிரியான பொருட்கள், காய்கறிகள் சேர்ந்த உணவுகள் நம்மளால் என்ன முடியுமோ அது தானம் பண்ணுறது மகா உத்தமமாக இருக்கும். ஓம்.